Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து புழுங்கல் அரிசி முள்ளு முறுக்கு செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேன். அந்த புழுங்கல் அரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன். ரெண்டு மணி நேரம் ஊறி எடுத்து பாருங்கள். ரெண்டு மணி நேரம் ஊறி போச்சு. நல்லா கழுவிட்டு, ரேஷன் அரிசி தான் கழுவிட்டு ஊற வச்சேன். ரெண்டு மணி நேரம் ஊறிடுது. இப்போது அதுக்கு வந்து இப்போ வந்து இப்போ ஜாரு மிக்சி ஜாரு எடுத்துருக்குறேன். இப்போ அதுக்கு கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இப்போ இந்த ரெண்டு கிளாஸு அரிசிக்கு, புழுங்கல் அரிசிக்கு இப்போ ஒரு கிளா ரெண்டு கிளாஸ் நிறையா கோபுரமாக அளந்து அளந்து ஊற வச்சா, இப்போது அந்த கோபுரமாக அளந்து ஊற வச்சதுக்கு இப்போ அப்படியே தலையை வெட்டி கா வறுகடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு இந்த இந்த கிளாஸால் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போது பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்துருக்குறேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, காஞ்ச மிளகா அதிலே ஊற வச்சிடணும். பெருங்காயம் போட்டுட்டேன். இப்போ பெரிய ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு. இதை நல்லா அரைச்சிக்கணும். இதை நல்லா அரைச்சி இதை மாவு அரைச்சிட்டு இந்த கிரைண்டரில் தான் போடணும், மிக்சியில் போடக்கூடாது. நல்லா வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். ரவா கூட நொய் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம முள் முறுக்கு புழிய போகிறோம், அடப்பு வந்துடும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இதை எல்லாத்தையுமே கலந்துக்கணும். அடுத்தது அடுத்தது பட்டர் எடுத்துருக்குறேன் பாருங்கள், ஐம்பது கிராம் பட்டர். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு பிசையும் போது இதையும் போட்டுக்கணும். பட்டர் போட்டு பிசைஞ்சு, நம்ம பட்டர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சுட எண்ணெய் இருக்குது பாருங்கள். சுட எண்ணெய் மொண்டு ஒரு ஒரு சின்னதாக ரெண்டு ரெண்டு சே டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். சுட எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் மாவு. பட்டர் போட்டு செய்கிறதுனால நல்லாயிருக்கும். அதனால் பட்டர் எடுத்துருக்குறேன். வெண்ணெய் நான் இதை அரைச்சி வச்சுட்டு மாவை இந்த இதெல்லாம் அரைச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பிசையும் போது காமிக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நான் அரைச்சிட்டேன். தேவையான உப்பு போட்டு அரைச்சாச்சு. இப்போ இது இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் இப்போ இது எள்ளுலாம் வேணாங்க. இப்போ நான் அந்த மசாலா அரைச்சேன் பாருங்கள். பூண்டு, மிளகா, ஜீரகம் போட்டு அரைச்சேன் பாருங்கள். அதுதான் இது.
சுத்தமாக போட்டாச்சு. இப்போ இந்த வெண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வெண்ணெய் இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுகடலை மாவு கொஞ்சம் நிறுத்தி வைப்போம். அப்புறம் இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. அந்த கரெக்டாக ரெண்டு நம்ம எந்த அளவில் எடுக்கிறோமோ அதில் வந்து ரெண்டு அளவு அரிசி, ஒரு அளவு பொரிக்கடலை மாவு. ஆனால் எந்த புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் சரி, இட்லி அரிசியாக இருந்தாலும் சரி, நல்லா வெண்ணெய் மாதிரி அரைக்கணும். ரவா கூட நம்மளுக்கு நொய் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த மாவை போட்டுக்கலாம். சரியாக போயிடுது பாருங்கள், கரெக்டாக போயிடுது பாருங்கள் எல்லாமே. படியால் எடுத்தாலும் ரெண்டு படி அரிசினா ஒரு படி மாவு. நீங்கள் எதை அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவோடு எடுத்துக்கோங்க. ரெண்டுக்கு ஒன்று நம்ம போட்டுக்கணும். சில பேர் முக்கால் போட்டால் போதுன்னுவாங்க, அது அவ்வளோ எனக்கு தெரியல. இந்த ரெண்டுக்கு ஒன்று கரெக்டாக போயிடும். இப்போ உப்பு இருக்குதா பார்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடணும். அங்கே இங்கே இல்லாத ஒரு ஒன்று சேர நல்லா மாவை இந்த முறுக்கு சாப்பிட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நான் ரிப்பன் பக்கோடா போட்டிருக்கேன். இப்போ நான் இந்த முள்ளு முறுக்கு போட போகிறேன். இந்த பாருங்க, இந்த முள்ளு முறுக்கு தான் போட போகிறேன்.
இப்போ கொஞ்சமாக எடுத்து நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு, கொஞ்சமாக எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு இப்போ போட்டு பார்க்கலாம். ஆ எண்ணெய் காஞ்செடுத்து இப்போ நம்ம முறுக்கு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சி இருக்கணும். எண்ணெய் காஞ்சால் டக்குன்னு முறுக்கு எழுந்திரிக்கும். இந்த முறுக்கை எடுத்து நம்ம இதில் வச்சுட்டா, இதில் அப்படி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டோம்னா அந்த எண்ணெயெல்லாம் வடிஞ்சிடுதுன்னா அப்புறம் எடுத்து நம்ம தனியாக மாற்றிக்கலாம். அதுக்காக தான் இதை எடுத்துன்னு வந்துருக்குறேன். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம்.
அரிசி ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊற விடக்கூடாதுங்க, மாவு புளிச்சிடும். உடனே புளிச்சிடும் மாவு. அதிகமாக ஊறுறது ஊறிடுத்துனா மூணு மணி நேரம் மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு மணி நேரம் இல்லை ஒரு மூன்றரை மணி நேரம் அவ்வளோதான். திருப்பி திருப்பி போடலாம். திருப்பி திருப்பி போட்டு தான் வேக வைக்க போகிறோம். நல்லா அந்த பொல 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 பொலன்னு கொதிக்கிறது அது சுத்தமாக அடங்கினா தான் நம்ம எடுக்கணும். இது வரையிலும் நம்ம எடுக்கவே கூடாது. முறுக்கு வந்து எத்தனையோ விதம் இருக்குது முறுக்கு. ஆனால் புழுங்கல் அரிசியில் சுடுற முறுக்கு மாதிரி எந்த முறுக்குமே வராது. மடமடா கடகடான்னு அந்த முறுக்கெல்லாம் வந்து அளவு வந்து கரெக்டாக போடலைன்னா அதுவும் அது மாதிரி தான், இதுவும் அதே மாதிரி தான். அளவு இது கரெக்டாக நம்ம வந்து அந்த வறுகடலை மாவை போடலைன்னா இதுவும் அது மாதிரி தான் இருக்கும். அளவு கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே அதை விட அது புழுங்கல் அரிசி நம்ம உடம்புக்கு நல்லது. எந்த சந்தேகமும் இல்லாத நம்ம சாப்பிட்லாம். ஐயாறு இருபது பொன்னி அது இது இந்த இந்த அரிசி இந்த அந்த அரிசி இந்த அரிசி இதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. புழுங்கல் அரிசியா, சாப்பாட்டு அரிசியா, இல்லை இட்லி அரிசியா, இல்லை ரேஷன் அரிசியா, எதை வேணாலும் போடலாம், போட்டு செய்யலாம். பசங்களுக்கெல்லாம் இப்போ நம்மளுக்கு பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா நம்ம இது மாதிரி நம்ம வந்து சிரமப்படாதவே செய்யலாம். அந்த இந்த முறுக்கு மட்டும்.
இப்போ கொதி நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். இந்த எண்ணெய் பொல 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 பொலன்னு இருக்கிறது அப்படியே நிற்கிது பாருங்கள். முறுக்கு மிதங்கிடுது, நம்ம எடுத்துடலாம். அதில் இது கொஞ்சம் தடிமனலாக இருக்குது பாருங்கள். இந்த முள்ளு முறுக்கு வச்சு தடிமனலாக இருக்குது. அதனால தான் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்குது. வெந்து போச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த கரண்டியில் வச்சிடலாம். எண்ணெய் நல்லா வடிட்டுன்னு அப்புறமா எடுத்து நம்ம வச்சிடலாம். முள்ளு முறுக்கு ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். காரா சேவை மாதிரி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கும். அப்படியே வாயில் போடுறதுக்குள்ளாரே கரைஞ்சிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க அந்த முறுக்கு. யாராக இருந்தால் பல்லே இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம், அப்படி இருக்குங்க அந்த முறுக்கு. நம்ம பத்தை ஊற்றி சாப்பிட்றோமா வச்சு சப்பி சப்பி சாப்பிடுவாங்க பாரு, பல்லு இல்லாதவங்க. அந்த மாதிரி சாப்பிட்னாலே கரைஞ்சிடும், அந்த மாதிரி இருக்கும் அந்த முறுக்கு. இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.